அனைவருக்கும் வணக்கம். மார்கழி முதல் நாள் பற்றிய விவரங்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். மார்கழி மாதம் மார்கழி மாதம்னாவே ஆன்மீக செய்தி, ஆன்மீக பற்றினதும் தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறது ஆகியவற்றை மையமாக கொண்டுள்ளது தான் இந்த மார்கழி மாதம். அதிகாலையில் எழுந்து குளி குளிச்சுட்டு விளக்கேற்றுறது, திருவெம்பாவை, திருப்பாவை இதெல்லாம் பாராயணம் ப பண்ணுறது ரொம்ப முக்கிய அம்சமாக இருக்கும். அதுலேயும் கலர் கோலம் விடுறது, சிக்கல் கோலம் விடுறது, இது எல்லாமே ரொம்ப முக்கியமான அம்சங்கள். இதுலேயும் நம்ம வந்து அறிவியல் சார்ந்த உண்மை என்ன அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன், பியூரான ஆக்சிஜன், சுத்தமான ஆக்சிஜன் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையான ஒன்று. அதுக்காக தான் சிக்கல் கோலம் போடணும் மெயினாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிக்கல் கோலம் போடும்போது நம்ம ரொம்ப நேரம் எடுத்துப்போம். அப்போ ரொம்ப நேரம் எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஆக்சிஜனை வெளியில் நம்ம அப்சர்வ் பண்ணணும் நம்ம பாடி. அப்படிங்கிறப்ப நமக்கு அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்றா இருக்கும். அதுக்கு தான் நம்ம மார்கழி மாதத்தில் கோலங்களும் கலரும் நம்ம அடிக்கிறோம். போடாத வாசலில் கூட கோலம் இருக்கும். இந்த மாதத்தில் அன்னதானம் பண்ணுறது இது எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். இதில் இன்னும் என்னென்ன நம்ம பண்ணலாம், முதல் நாளில் நம்ம என்னென்ன பண்ணலாம், எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்ப முக்கியமான மாதம் அப்படின்னு பார்த்தா இந்த மார்கழி மாதம்தான். இந்த மார்கழி மாதத்தில் நம்ம அதிகாலையில் எழுந்து, அதிகாலையிலனா ரொம்ப ஏர்லியராக எந்திரிக்கணும் அப்படின்லாம் இல்லை, ஒரு நாலரை அஞ்சு மணி அது மாதிரி எந்திரிச்சு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலோ இதை ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு நம்ம விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும், ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு நிலைவாசலில் ரெண்டு அகல் தீபம் ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் உங்களோட பூஜை அறையிலையும் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கலாம். நிலவாசலில் எதுக்காக நம்ம ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா, நம் முன்னோர்கள்லாம் வந்து பார்ப்பாங்களாம், நம்ம வீட்டில் நம்ம ஆளுங்கள்லாம் நம்மளை நினச்சி பார்க்குறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்களாம். ஸோ அதுக்காக தான் நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா அவங்கெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்த வழிமுறைகள். அதை நம்மளும் செய்யலாம், செய்கிறதுல ஒன்றும் தப்பில்லை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பல தகவல்களுடன் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.